பழைய காலத்தில் உலகில் எதுவும் இல்லாதபோது கடவுள் அழகான ஒரு தோட்டத்தை உருவாக்கினார். அந்த தோட்டம் ஏதேன் தோட்டம் என்று அழைக்கப்பட்டது. பச்சை மரங்கள், இனிய பழங்கள், குளிர்ந்த காற்று, அது சொர்க்கம் போல இருந்தது. கடவுள் முதல் மனிதராக ஆதாமை உருவாக்கினார். அவருக்காக அந்த தோட்டத்தை முழுவதும் வைத்தார். அவர் தனியாக இருந்ததால் ஆதாமின் ஒரு எலும்பிலிருந்து ஏவாளை உருவாக்கினார். இருவரும் சேர்ந்து அந்த தோட்டத்தில் மிக சந்தோஷமாக வாழ்ந்தனர். கடவுள் சொன்னார், இந்த தோட்டத்தில் உள்ள எந்த மரத்திலிருந்தும் நீ எதையும் சாப்பிடலாம். ஆனால் தோட்டத்தின் நடுவில் இருக்கும் அறிவு மரத்தின் பழத்தை மட்டும் சாப்பிடக்கூடாது. அதை சாப்பிட்டால் நிம்மதியும் சொர்க்கமும் இழந்து விடுவீர். ஆதாமும் ஏவாளும் அந்த விதியை மதித்து வாழ்ந்தனர். ஒரு நாள் ஒரு தந்திரமான பாம்பு ஏவாளிடம் வந்து சொன்னது, சின்ன பழந்தான், அதை சாப்பிட்டால் நீங்கள் கடவுளைப் போல அறிவாளியாகி விடுவீர்கள், எதுவுமே ஆகாது, சாப்பிட்டு பாருங்கள் என்று சொன்னது. பாம்பின் வார்த்தையை நம்பி ஏவாள் அந்த பழத்தை பறித்து சாப்பிட்டாள். பிறகு ஆதாமுக்கும் கொடுத்தாள். ஆதாமும் அதை சாப்பிட்டார். மாற்றம் தொடங்க ஆரம்பித்தது. அந்த கணமே அவர்களின் மனதில் பயம், வெட்கம் போன்ற உணர்வுகள் வந்தன. அதுவரை அறியாத உணர்ச்சிகள். கடவுள் வந்தபோது ஆதாமும் ஏவாளும் மரங்களின் பின்னால் ஒளிந்தனர். கடவுள் கேட்டார், நீங்கள் என்னை பார்த்து ஏன் பயப்படுகிறீர்கள்? நான் சாப்பிடக்கூடாது என்ற பழத்தை நீங்கள் சாப்பிட்டு விட்டீர்களா என்று கேட்டார். அவர்கள் உண்மையை ஒப்புக்கொண்டார்கள். கடவுள் அவர்களை ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியே அனுப்பினார். அந்த நாளிலிருந்து மனிதர்கள் உழைத்தே உணவு வேண்டிய நிலை வந்தது. வலி, துயரம், சிரமம் இவை அனைத்தும் மனித வாழ்வில் வந்தன. ஆனால் கடவுள் அவர்களை விட்டுவிடவில்லை. அவர்களுக்கு வாழ வழியும் சக்தியும் கொடுத்தார். இந்த கதையின் பொருள், தவறான வழியில் செல்லும் பொழுது இழப்பு அதிகமாகும். சோதனைகளில் விழாமல் இருக்க வேண்டும். கடவுள் சில சமயம் நமக்காக விதிகளை வைப்பார். அது நன்மைக்காகத்தான். இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம GK natural ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.